ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த வழக்கு அதுக்கான விளக்கம் அது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன் அந்த மேடையில் துரைமுருகன் பாடின பாட்டு உண்மையிலே அவருக்கு தெரியாது அந்த பாட்டு தெரியாது அந்த பாட்டை அவர் நான் பாடி தான் கேட்டுக்கிறார் அந்த பாட்டுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அந்த பாட்டை ஏற்றி அதை மெட்டமைத்து பாட வச்சு வெளியிட்டது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பல நூற்று கணக்கான மேடைகளில் அந்த பாடல் பாடப்பட்டிருக்கு இதே கருத்து சொல்லப்பட்டிருக்கு அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு வருத்தமோ கோபமோ இழிவோ அதெல்லாம் தெரியல அதை திருப்பி நாங்கள் எடுத்து பாடும்போது ஐயையோ அது அப்படியாயிருச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவதூறு பேசுவது அச்சிங்கமான அரசியல் பேசுவது இதுக்கெல்லாம் ஆதித்தாய் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் தோற்றுவாய் எதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் அவர் அந்த தலைவரே மதிப்புமிக்க கலைஞர் கருணாநிதி அவர்களே பேசுனதெல்லாம் இருக்கு குறிப்பாக எங்கள் தாத்தாவைலாம் வந்து கருவாட்டுக்காரியின் சீமந்தபுத்திரர் மரமேரி கட்டப்பீடி முன்னாடியெல்லாம் ரஷ்யாவுக்கு எரும தோலை தான் அனுப்பிட்டு இருந்தோம் இப்போ மாட்டே அனுப்பணும்னு பேசுனதுல அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசுறது அம்மையார் இந்திரா காந்தியை பத்தி அம்மா ஜெயலலிதா பத்தி பால்கனி பாவை என்று பேசியது இந்த ஐயா எம்ஜிஆர் அவர்களை ஆண்மையற்ற ஒரு ஆன்மகன் இல்லாத ஒரு அலி என்றுலாம் எல்லாம் பேசுனது கொடுமையான விமர்சனங்களாக வச்சிருக்காங்க இந்த நீங்க எந்த கட்சியில இப்படி இழிவா பேசுறதுக்குன்னு பேச்சாளர்களை வச்சிருந்தாங்கன்னா இவங்க தான் மதிப்புக்குரிய எங்கள் ஐயா வெற்றி கொண்டாங்கலாம் மேடையில் அம்மா ஜெயலலிதாவை பேசுனதெல்லாம் நீங்கள் இப்போ நான் பேசி காட்ட முடியாது இப்போ அந்த கட்சியில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் பேசுறதெல்லாம் சைதை சாதிக்கெல்லாம் ஒவ்வொரு மாற்றுக் கட்சியில் இருக்கிற பெண்களை பற்றி குறிப்பிடுறதெல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்க நாகரிக அரசியலை பற்றி கண்ணியமான அரசியலை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்கு அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கான தகுதி நேர்மை ஒரு துளியும் இல்லாத கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு அது திமுக தான் இதில் ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு உண்மையை பேசுகிறேன் சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன் எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகத்துக்கு தெரியும் எங்கள் கிராமங்களில் சித்தூர்கள் குறிப்பாக நாங்கள்லாம் பிறந்த ராமநாதர் சிவகங்கையில் சாதாரண மட சண்டாலப்பாவினர் அப்படி பண்ணிட்டேன் இடம் சண்டாலப்பால் இப்படிலாம் பேசுறது இருக்குது நீங்கள் படங்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்க அடி சண்டாலி ஓன் பாசத்தாலேனு என் தம்பி அமீர் எடுத்த படத்துலேயே பருத்தி வருது அப்புறம் தம்பி ஜிவபுராசு படத்தில் சண்டாலி ஒன்றுன்னு ஒரு பாட்டு வருது அப்போலாம் இவங்க பேசலை பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காளி வடிவேலவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில் அட சண்டாலா சண்டாலான்னு ஒரு வார்த்தையை பேசிடுவார் அப்போ எனக்கு தெரியாது உண்மையிலே தெரியாது படம் வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது இந்த மாதிரி எப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கல அப்போதான் தெரியும் ஓ இந்த பேரில் ஒரு சமூகம் இருக்குது போல இருக்கு அப்படின்னா அப்போ நான் வார்த்தை கடிதம் எடுத்து இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லையா அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கிற வார்த்தையில் அதிகமாக பயன்படுத்தினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் சங்க இலக்கியங்களில் மந்திரங்களில் ஏன் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிறார் கந்த சிருஷ்டி கவசத்திலேயே சண்டாளருங்கிற வார்த்தை ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்கள் பாருங்கள் பாசப்பறவைகள் படத்தில அந்த நீதிமன்ற இதில் அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்துகிறது இது வந்து அண்ணா நாமம் வாழ்கை என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து அவர் முதலமைச்சராக இருக்கும் போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள் அதையெல்லாம் கெடுத்தது யார் இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாம அதையெல்லாம் கெடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் அது கெடுத்தது இது யார் ஐயா ஐயா எழுதுனது ஐயாவே எழுதுனது நீங்க பாருங்க கந்தசஷ்டி கவசம் முதல்ல அதை எழுதுனவர் ஒரு மேலதான் நீங்க நடவடிக்கை கனகபூசை கொள்ளும் காலியோட அனைவரும் விட்டாங்காரரும் மிகுவள பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிலும் தோடிட என்று வருது இது ஒரு அர்த்தம் திடீர்னு எங்க சாதி வந்துருச்சு இவ்வளவு காலமா வலிக்கல மேல்பாதியில கோயிலுக்குள்ள விடாம பூட்டை பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கல நீ எசி தானமா எசி தானமானு பக்கத்தில் இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கில்லை நாங்கள்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு அமைச்ச பெருமக்கள் பேசும்போதெல்லாம் அவங்களுக்கு வலிக்கில்லை வலிக்கில்லை ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதியானது அவன் தகுதியால் வரல இவங்க தான் அவங்க நம்ம நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐஆர்எஸ் பாரதியெலாம் பேசுனது இருக்குது நாங்கள் போட்ட பிச்சேன்னு இதில் யார் கேட்டது நீங்கள் உட்கார்ந்துருக்க நாற்காலியெல்லாம் நாங்கள் போட்ட பிச்சேன்னு நீங்கள் யாரும் சொல்லலையே திடீர்னு உங்களுக்கு இதயம் அப்படி காயப்பட்டுது புண்ணாய போயிருது சண்டாளர்னு நாங்க என்ன பண்ண இருக்கிற பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதினு இருக்கிற பாட்டு நான் பாடல என் தம்பி துறைமுருகனும் பாடல அதை எழுதி வெளியிட்டது அதிமுக அப்போல்லாம் எங்க போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க காதல பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா எங்கே போச்சு ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறவன அப்படியே ஹயோ எங்களை அசிங்கப்படுத்தி நீங்க பண்ண அக்கிரமும் நீங்க இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழம் ஆழம் வச்ச இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா யார் என் கூட வருது அங்கிருந்தா வந்திருக்கேன் நான் புதுசா படிச்சுட்டு வர வேண்டியது இல்லை நீங்க கத்து கொடுத்தாதான் வாங்க தர்க்கம் செய்வோம் ஒரு பொது மேடை நீங்க தான் நிறைய தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க வாங்க உங்கள் வாடகை வாய்கள் உங்கள் வலையொழிகள் உங்கள் காதரவாய்ங்கிற வாய்கள்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை நீங்கள் கேட்குறீங்களா மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சி காதரவாக பேசுகிற வலையொழியாளர்கள் யூடியூபர்ஸ் அவங்க பேச்சுக்கெல்லாம் கேட்குறாங்களா அவங்க எங்களையெல்லாம் கேவலமாக பேசும்போது உங்களுக்கு இனிக்குது நாங்கள் பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது காதல் அப்படியே ஈயத்தை கட்சி ஊத்துற மாதிரி உங்களுக்கு ஆயிடுது எங்களை திட்டும்போது உங்களுக்கு தேன் வந்து பாயுது எப்படி இது கன்னியாகுமரியில் பேசினாருங்க துறை கன்னியாகுமரியில் பேசினார் புதுசாக ஒன்றும் பேசலை அதுங்க நான் பேசுங்கிறது தான் நீங்கள் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் முல்லைப்பெரியாற்று அணைக்கு கீழே பேவி அணைன்னு ஒன்று இருக்குது அந்த அணையில் தான் நீரை தேக்கி நம்ம எடுக்கணும் அதில் மரங்களை அடர்த்தி கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய மரங்கள் இருக்கிறதுனால நீரை அதிக அளவு தேக்க முடியல அந்த மரத்தை வெட்டி கொஞ்சம் ஆழப்படுத்திட்டால் அதிக அளவு நீரை தேக்கலாம்ங்கிறது இருக்கிற யதார்த்தனையில் இந்த மரத்தை வெட்டிக்கிறவனு கேரள அரசு கிட்ட அனுமதி எத்தனை ஆண்டுகளா தமிழ்நாடு அரசு கேட்கும் நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க ஒரு தோராயமா நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக கேக்குது தர மறுக்கிறாங்க கடைசி ஆகியா பினராயி விஜயன் தந்துட்டாரு ஆனா அது அது போகும்போது எதிர்த்து வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றத்துல அதை மறுத்துடுறாங்க ஒரு மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறத நம்ம ஏற்கிறோம் ஆனா மரத்தை வெட்டிட்டா நட்டு வச்சு வளர்த்துற முடியுங்கிற எதார்த்தம் இருக்கு இயற்கை உண்மை இருக்கு ஆனா வெட்டிட்டா வளர்க்கவே முடியாதுங்கிற மரத்தை வெட்ட அனுமதிக்காத கேரளா என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில் கன்னியாகுமரி இல்லை மலையை வெட்டி அப்படியே எண்பது லட்சம் டன் அதான் என்னுடைய விழுந்த துறைமுகத்துக்கு எடுத்துட்டு போகுது எண்பது லட்சம் டன் அவங்க சொன்னது அவ்வளோதான் எடுக்குமா சொல்லுங்க மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது கேரளாவில் மணல் அள்ளுவதற்கும் மலையை மணல் கற்களாக நொறுக்குவதற்கும் மண் மலையை மணலாக மாற்றுவதற்கும் தடை இருப்பதால் நல்லா இந்த வார்த்தையை கவனிச்சுக்கணும் தடை இருப்பதால் வழக்குதாரர் போடுறார் தடை இருப்பதால் தமிழ்நாட்டிலிருந்து மலையை மணலாக கற்களாக எடுத்துட்டு போக நீங்க அனுமதிக்கணுமா நீதிமன்றத்தில் அனுமதி கேக்குது தமிழ்நாடு அரசு அதுக்கு எந்த எதிர்ப்பு தெரிவிக்கல நீதிபதி சொல்றாரு ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகளில் நீங்க எடுத்துட்டு போகலாம் அந்த அந்த நீதி நீதிபதி ஏன் கேரளாவில் தடை இருக்குன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா இப்ப என்ன கோவரம்னா அவன் நல்ல ஆத்தாலுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் இங்கே ஆள்ரா அப்படின்னு வரும்ல என் மலை எனக்கு என் வளம் எனக்கு என் மண்ணின் வளத்தை நான் பாதுகாக்கணும் தானே எனக்கு தகப்பனா இருக்க முடியும் மற்ற மாநிலங்கள்லாம் தான் இந்த சிக்கல் பத்தி கவலைப்பட மாட்டேங்கிற ஒருத்தங்க வளர்த்த முடியுமாடா அந்த மரத்தை வெட்டுனா வளர்க்க முடியுமாடா ஏன் மலை உன்னால உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அழிக்கிற உரிமை யார் கொடுத்தது வளங்களை சுரட்டி கொடுப்ப கொடுப்பதை வளர்ச்சி என்று கட்டமைத்தது யார் உங்களுக்கு கற்பித்தது யார் யார் இந்த இந்த மலை உங்களுதா உங்களுதா பூமி பரம்பரை சொத்தா இல்லை உங்கள் நீங்கள் வாடகைக்கு வாங்கி போகும்போது பத்திரமா படைச்சிட்டு போகணும் பிள்ளைகள் உலக நீதி இயற்கை இதை பத்தி கவலையே என்ன கொடு துரோகங்களை இந்த கட்சி ஆட்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்து நினைக்கிறீங்க இப்ப இருக்கிற மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கர்நாடகாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் காவிரியில தண்ணி தராது அந்த அணை கட்டியே தீர்வேங்கிறது கோட்பாடு அது பாரதிய ஜனதா அது காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் கொள்கை மாறுபாடு கிடையாது பாரதிய ஜனதாவும் தன்னுடைய நிதிநிலை அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு ஒதுக்கி இருக்கு மேகத்தாத்துக்கு காவிரியில தண்ணி தராது தெரிந்து நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு நீங்க போய் உழைக்கிறீங்க தமிழர்களை ஓட்டுப்பட சொல்றீங்க வெறும் ஒரு கட்சியின் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நீங்க போய் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி அதுக்கு வெற்றிக்கு பாடுபடுங்க ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எப்படி போய் மக்களின் உரிமையை பறிக்கிற தடுக்கிற இழிவா பேசுகிற ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாத தமிழர்களுக்கு சொல்ற ஒரு கட்சியை எப்படி வெள்ள வைக்கிறதுக்கு போய் தமிழர்கள் வாக்கை நீங்க சேகரிச்சீங்க இப்ப அதே சீத்தாராமையா சிவகுமார முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்கே வாழ்கிற கன்னடர்கள் திமுக காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுங்கன்னு பேச வச்சிருங்க பாப்போம் எப்படி நீங்க செஞ்சீங்க இப்ப ஒரு டிஎம்சி கொடுக்க சொல்லுது காவிரி மேலாண்மை ஒழுங்காற்று ஒரு டிஎம்சி தர முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு உங்க பதில் மேகதாதில் அணை கட்டியே தீர்வம் கர்நாடகா பதில் எவ்வளவு பெரிய துரோகம் எதை எதை சொல்லிட்டாருன்னு சீமான வந்து நீ இருக்கிற பாட்டா பாடின எத்தனையோ பாட்டை பாடுற மாதிரி இருக்கிற பாட்டை பாடணு அதுக்கு உருவமே இருக்கிறீங்க உங்க உருவமையே கர்நாடகாவில தூக்கிட்டு போனான் செருப்பு கழட்டி அடிச்சான் தீ வச்சு கொளுத்துனான் உங்க நீங்க கண்டிக்கல உங்க கட்சி கண்டிக்கல உங்க கூட்டணி கட்சி கண்டிக்கல தமிழ்நாட்டில் நான் ஒரே ஒருத்தன் தான் ஏற்று பேசினேன் எப்படா என் முதலமைச்சர் அசிங்கப்படுத்துவேன்னு ஏன்னா எனக்கு தன்மானம் இருக்கு சூடு சொரணு இருக்கு இனமான இருக்கு ஒண்ணுமே கண்டிக்கல இதெல்லாம் விட துரோகம் இருக்கா கேளுங்க நீங்க கேளுங்க இத்தனை நேற்று வரைக்கும் பதிமூணு பேர் மீனவனை கைது பண்ணியிருக்கான் அதுக்கு முன்னாடி இருபத்தாறு பேர் எத்தனாயிரம் பேர் சிங்கள சிறைக்குள்ள இருக்கான் எவ்வளவு படகுகள் பறிப்பு எவ்வளவு வலைக்கிழிப்பு எவ்வளவு சித்திரவதை ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஆனது இல்லை முப்பது நாளில் நூற்றி முப்பத்தி மூணு பேர் கொலை படுகொல்ல அதுல கடைசிக்கு முப்பத்தி நாலாவது பேராக தம்பி ஆரம்பிச்சிட்டாங்க அவர் அறியப்பட்ட தலைவர்கள் நிலப்பாடா அந்த செய்தி வெளியில் வந்துட்டு அதுக்கு முன்னாடி சட்டம் நூற்றி முப்பத்தி மூணு பேர் சட்டம் இருக்கு ஒழுங்காக இருக்கா நீங்கள கேள்வி கேட்கிறீங்க சட்டம் ஒழுங்கு இருக்கு சட்டம் இருக்கு அது ஒழுங்காக இருக்கா சாரைய சாவு எப்படி இருக்கும் நாடு கொலைகாரர்கள் சாராய வியாபாரிகள்ட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும் ஒரு ஒரு அவர் பைத்தியக்காரன் நகரத்தை தீ வச்சு கொளுத்தான் எரியுது மக்கள் பதறி ஓடுறாங்க பைத்தியக்காரன் நகரத்தை கொளுத்திட்டான் ஊரை கொளுத்திட்டான் அவன் கையில தீப்பெட்டியை கொடுத்த பைத்தியக்காரன் நம்ம தான் தொடர்ச்சியாக அந்த பைத்தியக்காரங்க கையில அதிகாரத்தை கொடுத்து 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 என்ன சேட்டை இது கன்னியாகுமரியில் பேசின துறை நான் தான் அவர் சொல்றாரு மணலாக உங்களால் எப்படி பார்க்க முடியுது என் தாயின் மாறு அறுக்கிறீங்களே பூமி தாயின் மாறு அறுத்து கொண்டு போறீங்களே மலையில இருந்தாலும் அறிவி அருவில ஆறு ஆறுல நீர் நீர்ல இருந்தான சோறு சிறுல இருந்தான வயிறு வயிறுலேருந்தான இருந்தா உயிர் உயிர் உயிரிலிருந்தான வாழ்க்கை அப்ப நீங்க இப்படி பண்ணுறீங்களேன்னு கேட்டதுக்கு அங்க வழக்கு ஆனால் அங்க குண்டாஸ் போடுறத நான் தடுத்துட்டேன் பேசி அங்கிருந்து இங்க சென்னைக்கு வர வச்சு இங்க எஸ்பி குண்டாஸ் போட்டு உள்ள வச்சாரு ஆறு மாசத்துக்கு மேல திருப்பி இப்ப பேசுனது விக்கிரவாண்டியில இந்த பாட்டை அவர் பாடுனது அவரே சொல்றாரு இந்த பாட்டில் வழக்கு போனோம் அவர் தான் திருச்சி வானூர்தி நிலையத்தில் பாடி காட்டினாரு நீங்க எம்எல்ஏ தான் போட்டிருக்கணும் நானே ப்ளீஸ் டூ இட் என்னை கைது பண்ணி உள்ள வாங்க சொல்றேன் நீங்க அவரை வந்து இங்க பாடுனதுக்கு இங்க நடவடிக்கை எடுக்காரு அவரு அவர் ஊர் கொடைக்கு போறாரு கோயில் திருவிழாவு அவர் தென்காசியில் குளிக்க போனவரை போய் கைது பண்ணி கூட்டிட்டு வந்து அவர் திருச்சியில் இருக்க வரும் எஸ்பி அங்க அங்க வர வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்ன அவசியம் சரி வரும்போது ஒரு காவல்துறை கைது பண்ணால் காவல்துறை வண்டியில எத்தனை முறை ஏற்றிருக்கீங்க காவல்துறை வண்டியில தான் ஏத்துவீங்க என் சொந்த வண்டியில வர அனுமதிப்பீங்களா உடை எடுத்துக்கிற அனுமதிக்க மாட்டாங்க வாங்க சீக்கிரம் சீக்கிரம் உங்களை மாதிரி ஊடக விழாவை சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க நீங்க அப்படி இருக்கும்போது என் தம்பியுடைய சொந்த வண்டியில இனோவா வாகனத்துல ஏன் ஏத்துனீங்க ஏத்தி பின்னாடி வந்து லாரியை வச்சு ஏங்கிடிக்க வச்சுங்க இதே தான் ஒரே ஃபார்முலா ஒரே முறை ஒரே மெத்தட் சவுக்கு சங்கருக்கு ஒரு விபத்தை காட்டி உயிர் அச்சுறுத்தல் பண்றது இவனுக்கு பின்னாடி வந்து லாரி ஏற்றி வச்சு ஒரு அச்சுறுத்தல் பண்றது எப்படி ஏன் உங்க வண்டியில் ஏற்றிட்டு வரல எடுத்தவனே அதுக்கு உனக்கு செல்போன் உங்க காசு இல்லையா அதுக்கு நான் பல முறை அஞ்சு முறைக்கு மேலே சிறைக்கு போயிருக்கேன் எடுத்தவனே செல்போனு களத்தில் போட்டிருக்கு சங்கிலி போட்டிருக்காரா இடுப்பில் அருணாக்குடி கட்டியிருக்காரா அதுக்கு எல்லாத்தையும் அவுத்து யார் பொறுப்புன்னு குடும்பத்துல ஒருத்தர் கொடுத்துட்டு தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க நீ ஏன் செல்போன் எடுத்துட்டு போற எதுக்கு எடுத்துட்டு போற உன் வேலை என்ன போன தடவை அவன்கிட்ட செல்போனை பறிச்சிங்கல்ல கொடுத்தீங்கள என் பிள்ளைகளுக்குலாம் பறிச்சிங்க இல்லை என்ன இறையில் திருப்பி கொடுத்தீங்கல என்னது இது எதை பத்தி பேச அருகதை தகுதி வச்சிருக்கிறீங்க ஒரு திறந்த வெளியில ஒரு பொது விவாதங்களை இத்தனை ஊடகவியாளர்கிட்ட நான் ஒருத்தன் இல்ல நான் கூட வேணாம் தம்பி தங்கச்சி தர்க்கம் பண்ணி வெல்லுங்களை பாப்போம் மூணு ஆண்டுகளை நீங்க செஞ்ச ஒரு சாதனை சொல்லுங்க பாப்போம் கொடுமை ஒரே சாதனை போன தடவை ஐநூறு கொடுத்தோம் இப்ப ரெண்டாயிரம் கொடுத்துருக்கோம் ஓட்டுக்கு அதை விட்டா சண்டாளர்கள வார்த்தையை என்ன நானும் துரைமுருகனும் கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க இன்னும் எத்தனை இருக்கு பாருங்க இங்க பாருங்க திருமலர் திரும திருமந்திரம் திருமந்திரம் இருக்கு எது எங்க எங்க பா தாத்தா நாமக்கல் கவிஞர் பாருங்க சங்கரர் காசியில் அங்க என்ன சொன்னார் சண்டாளர் பக்தனும் தங்குறு வென்றார் என்று நாமக்கல் கவிஞர் வருகிறாரு திருமலர் குடு கம்பராமாயணம் பாருங்க ஆதலும் யாகம் செய்யும் தலைவனாக சண்டாளர் அனைத்தலும் தகாத செயல்கள் சண்டாளர் சங்க இலக்கியம் முழுமைக்கு சண்டாளர் பழைய படங்கள் முழுக்க உரையாடல் சண்டாளர் அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா நான் அந்த சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட நான் அன்பா வென்றேன் சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி பல்லரெல்லாம் தேவேந்தரான மாதிரி கல்லர் மரவரெல்லாம் அகமுடையெல்லாம் தேவரான மாதிரி இப்படி மாறி இருக்குங்களேன் அவ்வளோதானே வேற பேர் வச்சிருவோம் சின்ன மேளம்னு இருந்தது இசை வேளாருன்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் வந்தபோது பேர் வச்ச மாதிரி நீங்கள் சொல்லுங்க மாற்றிடுவோம் இல்லைன்னா நாங்கள் வந்து மாற்றி தர்றோம் எதுக்கு இவ்வளோ கஷ்டம் இதையெல்லாம் யார் தீவிச்சு கொடுத்துக்கல திருமுந்திரத்தை இல்லை சஷ்டி கவசத்தை இல்லை ஐயா கருணாநிதி முதல்ல அவர் மேலே நடவடிக்கை எடுத்துட்டு எங்கள் மேலே எடுங்க ரொம்ப பாயிரிங்க ரொம்ப துள்றிங்க வாங்க ஐயா கருணாநிதி அவர்கள் செய்த தமிழ் இனத்துக்கு செய்த நன்மையையும் சொல்லுங்க நானும் செய்கிறேன் அவர் சொன்ன தீ இதையும் சொல்கிறேன் சொல்கிறேன் லட்சக்கணக்காக என் இனம் சாகும்போது குருவி சேர்த்த மாதிரி காசை சேர்த்து வந்து ரத்த பொட்டலை வாங்கிட்டு வரும்போது இதே சாபர் சேட்டை வச்சு பூட்ஸ் காலால ரத்த போட்டங்களை நசிக்கு தெரிவித்தவர்கள் இவர்கள் தோட்டா இல்லாம சைக்கிள் பிரிவிலுக்கு போடுற பால் ரசு குண்டா உருக்கி அதுலேயும் தரமான பால் ரசத்தை குண்டா செய்ய முடியும் தோட்டாவும் அந்த தோட்டா வச்சுக்கிறதுக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் குருவி சேர்த்த மாதிரி பிச்சி எடுத்து காசு கொண்டாந்து வாங்கிட்டு போனா பால் குண்டையும் பறிச்சு பணத்தையும் பறிச்சுட்டு முப்பது லட்சம் பறிச்சா மூணு லட்சம் கணக்கில் காட்டி உள்ளதுக்கு போட்ட பிறந்தகையாரு யாரு நீங்க பேர்ல சும்மா இப்ப தமிழினத்துக்கு தலைவர் ஒரு தடவை சொல்லுங்களை பார்ப்போம் தானே தலைவர் தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் தமிழ் சொல்லுங்க பார்ப்போம் தமிழ் பேரினத்துக்கு ஒரே ஒரு தலைவன் தான் அது என் உயிர் தலைவன் பிரபாகரன் மட்டும்தான் ஒன்னா போட்டு தமிழ்நத்துல நீங்க உங்க வீட்டுக்கு இந்த கட்சிக்கு வேணா தலைவனா இருக்கலாம் எப்படி தலைவன் நீங்க எந்த வழியில தலைவன் இந்தி எதிர்ப்பு இந்தி இருக்குதா இல்லையா இங்கே நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களே இந்தி தமிழ் மீட்சி வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழா இருக்கும் வாழுதா தமிழ் நீங்க வாழ்றீங்க எங்க இருக்கு தமிழ் தமிழகத்தின் தமிழ் தெரிவில் தமிழ் இருக்குதா இருக்குதா தமிழ் படிச்சா வேலை இருக்கா வாய்ப்பு இருக்கா இருக்கா பேரு தமிழ்நாடு தமிழனுக்கும் தமிழருக்கு சுடுகாடு தமிழுக்கும் தமிழனுக்கும் சுடுகாடு என்ன வச்சிருக்கீங்க நீர் தண்ணீர் குடிக்க தண்ணி படிக்க பள்ளிக்கூடம் பல ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை மூடிக்கிட்டு வரும்போது பல ஆயிரக்கணக்கான பலாயிரக்கணக்கான டாஸ்மாக திறந்து குஜராத்த ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பத்தி ஆயிரம் பால் விற்குது அவன் மாநிலத்தில் இருக்கிற பால் விற்பனை அந்த இது அமுது இங்கே வரைக்கும் பரவுது விரிவடை செய்கிறான் நீங்கள் நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு சாராயம் விற்கிறீங்க சாராயம் விற்று வர்ற காசில் நாட்டுக்கு நல்லது செய்கிறங்கிறத நம்ம நீங்கள் இந்த நாட்டு மக்கள் நம்புறது எப்படி அப்புறம் என்ன நன்மை இருக்குது இத்தனை கொலைகளும் மிகுந்த போதில தான் செய்யப்பட்டிருக்கு நீங்க உங்க மனசான்ற சொல்லி சொல்லுங்க தம்பி ஆம்சாங்க இவர் வீட்டு வாசல்ல வெட்டி ஆறு பேரும் மது போதை இல்லாமல் அல்லது இந்த போதை பொருளின் ஊக்கம் இல்லாமல் வெட்டி இருக்க முடியும் நீங்க நம்புறீங்களா சொல்லுங்க யாராவது சொல்லுங்க நம்புறீங்களா அவனை பார்த்தாலே பயந்துருப்பான் போதையில கிட்ட நெருங்கி இருக்க முடியாது இத்தனை கொலைகளும் போதையால தான் எப்படி சட்டம் இருக்கும் ஒழுங்கு இருக்கும் நீங்க எல்லாம் குண்டு போட்டுக் கொள்றதா படுகொலை நினைக்கிறீங்க குடிக்க வச்சு கொள்றதுக்கு பேர் என்ன பேர் என்ன ஒரு அரசு சொல்லுது விக்கிரவாண்டி தேர்தல ஆறு பேர் சலக்காரங்க கலச்சாரம் கொடுத்து விழுந்துட்டான் ஆனால் ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு சொல்லுது புதுச்சேரியிலேருந்து வந்துருச்சுன்னு நீங்கள் போயிட்டு புதுச்சேரியிலேருந்து வாங்க எத்தனை தடவை சோதிக்கிறான் வண்டியை நிறுத்தி நீத்தின்னு அத்தனை சோதிச்சு அங்கேருந்து மது பாட்டில் இங்கே வரக்கூடாது தடுக்கிறேன் சாராய போட்டத்தை அப்படி உள்ள விட்டான் யாருக்கு தெரியாமல் வந்துருச்சா இதை சொல்கிறதுக்கு வெக்கமாக தோத்து அரசு என்னமா தான் நாங்க புதுசாக என்ன ஜெயிலுக்கு போறேன்னா சும்மா இருந்த பையனை உங்க அப்பா ஜெயிலில் போட்டு தமிழ்நாட்டுக்கு அடையாளம் காட்டி விட்டாரு இன்னொரு தடவை நீங்க போடுங்க ஒன்றும் இல்லை ஒரு வேலையும் இல்லை உள்ள போய் நல்லா படிச்சு குறிப்பிடுத்து வந்து மறுபடியும் உங்களை தான் வச்சு செய்வேன் வேற என்ன இப்ப கேட்குறதுக்கு எந்த பதிலும் இல்லை உங்ககிட்ட ஆவின் பால் விற்பாங்க ஆ எங்கன்னு கேட்டா பதில் சொல்ல சொல்லுங்க முதலமைச்சர் பால் சொல்ல பால் வளர்த்துற அமைச்சர் பேச சொல்லுங்க மாட்டு பால் விற்கிறீங்க இல்ல மாடங்க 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 இது ஒரு அரசு இதுக்கு இதுக்கு வந்து ஆதரவு அதுக்கு ஒரு அப்பப்ப தேர்தல் கேவலம்